தினம் ஒரு கேள்வி. Thiyaga Suvar Wall of Honor திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கியதன் முக்கிய நோக்கம் என்ன? ஏ. உறுப்பு தானம் செய்பவர்களின் தியாகத்தை போற்றுவது. பி. அரசு மருத்துவமனைகளில் பணிபுரிபவர்களை கௌரவித்தல். சி. சுகாதாரத்துறையில் சிறந்து விளங்கும் மாவட்டங்களுக்கு விருது வழங்குதல். டி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான வெற்றிகரமான முடித்த நிபுணர்களுக்கு பணப்பரிசு வழங்குதல். Correct answer option A, Thiyaga Suvar Wall of Honour. மூளைச்சாவு அடைந்தவர்கள் செய்த உடலுறுப்பு தானத்தை மரியாதை செலுத்தும் திட்டமாக 6/11/2025ஆம் ஆண்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் சேகர்பாபு அவர்களால் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் 253 உடலுறுப்பு தானிகளின் பெயர், ஊர், தேதி வைக்கப்பட்டு மரியாதை பெற்றுள்ளது. இதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் 36 அரசு மருத்துவமனை கல்லூரிகளிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். உடலுறுப்பு தானிகள் இறந்த பிறகு மாநில அரசு மரியாதை பெறுவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது வருவாய் அலுவலர் இம்மரியாதையை வழங்குவார். இதுவரை 553 பேர் அரசு மரியாதையை பெற்றுள்ளனர். TranStat Transplant Authority of Tamil Nadu 5/9/2008ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் இவ்வமைப்பு தொடங்கப்பட்டது. இதன் செயல்பாடுகள்: மூளைச்சாவு சான்றிதழ் வழங்குதல், குடும்பங்களிடம் உறுப்புகள் தானம் பற்றிய விருப்பம் பெறுதல், உடல் உறுப்புகளை பயனாளிகளுக்கு வழங்குதல். இதுவரை 23,189 பேர் உடல் உறுப்பு தானத்திற்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 6 ஆண்டுகளாக தமிழ்நாடு தான் முதலிடத்தில் உறுப்பு தானத்தில் இடம்பெற்றுள்ளது. முக்கியத்துவம்: இந்தியாவில் முதன் முதலாக Wall of Honor நிறுவப்பட்டது தமிழகமே ஆகும். அமெரிக்காவில் உள்ள வார் மெமோரியல்ஸ் மாதிரி போன்று உயிர் தியாகத்தை போற்றும் முயற்சி ஆகும். Thanks for watching friends. Subscribe our channel for more updates.